Welcome to my channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா ஃபிஷ் மார்க்கெட்டுக்கு வந்திருக்கோம். ஃபிஷ் வாங்குறதுக்காக Cuddalore O.T-க்கு வந்திருக்கோம். Cuddalore O.T பீச்சுக்கு வந்து போகிற வழியில் ஒரு பிரிட்ஜு இருக்கும். அந்த பிரிட்ஜுக்கு கீழே தான் வந்து இந்த ஃபிஷ் மார்க்கெட் இருக்குது. ஃபிஷ் மார்க்கெட்டை வந்து லாஞ்சடின்னு சொல்லுவாங்க. மார்னிங் 5 ஓ கிளாக்லேருந்து வந்து இந்த மார்க்கெட் ஸ்டார்ட் ஆகிடும். அப்போலேருந்து வந்து இங்கே நிறைய பேர் வந்து ஃபிஷ் வாங்குவாங்க. ஃபிஷ் மட்டும் இல்லை, எறா, மீன், நண்டு, ஓடுறது, தாவுறது எல்லாமே இங்கே நீங்கள் வாங்கலாம். நாங்கள் வந்து வஞ்சனம் ஃபிஷ்ஷும் எறாவும் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி தான் பிளான் பண்ணி வந்திருந்தோம். வஞ்சனம் ஃபிஷ்ஷு அதிகமாக காசு இருந்தாலும் முள்ளுலாம் அவ்வளோவா இருக்காது. சாப்பிடும்போது ரொம்ப ஈஸியாக சாப்பிட்லாம். பெரிய முள்ளாக தான் இருக்கும். டேஸ்ட்டும் கறி மாதிரியே இருக்கும். இந்த சிவப்பு எறா மட்டும் வாங்கியிருந்தோம் 300 ருபீஸ்க்கு. சிவப்பு எறா வந்து 1 kg 300 rupees சொன்னாங்க. நல்லா இருந்துச்சு அது. வஞ்சனம் ஃபிஷ் பார்க்கலான்னு சொல்லி வந்தோம். சின்னது வந்து கிலோ 700-உம் பெருசு வந்து கிலோ 800 சொன்னாங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. இந்த ஃபிஷ்ஷை பார்க்கும்போதே எனக்கு பிரியாணி ஞாபகம் வந்துருச்சு. எப்போவுமே நாங்கள் வஞ்சனம் ஃபிஷ் வாங்கினாலே பிரியாணி செஞ்சுருவோம். எங்கள் பாட்டியோட சிக்னேச்சர் டிஷ் அது. மீன் பிரியாணி ரொம்பவே சூப்பராக செய்வாங்க. அப்புறம் கொடுவா மீனும் பார்த்தோம். கொடுவா மீனும் சேம் வஞ்சனம் மாதிரி தான். இதுலேயும் முள் இருக்காது, வஞ்சனம்லேயும் முள் இருக்காது. எங்கள் அம்மா வந்து சின்ன வயசுலேருந்தே எனக்கு முள் இல்லாத மீனே வந்து சாப்பிட வச்சு பழகிட்டாங்க. அதிகமாக முள் இல்லாத மீனும் எறாவும் தான் நான் அதிகமாகவே சாப்பிடுவேன். இப்போ வந்து அவ்வளோவா சின்ன மீன்லாம் சாப்பிட்ணுன்னா பிடிக்க மாட்டேங்கிது. சின்ன வயசுலேருந்து நம்ம என்ன தான் பழகுறோமோ அதுதான் பெரியவங்க ஆகிற வரைக்கும் வரும். அதனால தான் நான் எப்போவுமே நினைப்பேன், என்னோடய பசங்களை வந்து சின்ன வயசுலேருந்தே நல்லா ஹெல்த்தியாக சாப்பிட வச்சிடணும்னு சொல்லி. இங்கே பாருங்கள், இதுதான் O.T beach. இங்கேருந்தான் வந்து மீன் பிடிக்கிறவங்கெல்லாம் போட்டில் போய் மீன் பிடிச்சிட்டு வருவாங்க. காலையிலேயே பேஸ்கெட் ஃபுல்லாக நிறைய மீன் கொண்டு வந்து இங்கே போட்டு சேல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. நீங்கள் அப்படி போகிற மாதிரி இருந்தால் ஒரு 5 ஓ கிளாக்கு மேலேயே ஏர்லியாகவே போனால் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷான மீன்லாம் கிடைக்கும். எவ்வளோ கூட்டம் பாருங்கள், இங்கே நிறைய பேர் வந்து இங்கே வந்து மீன் இறாலாம் வாங்கிட்டு இருந்தாங்க. நண்டும் அவ்வளோ நிறைய ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. ஆனால் நாங்கள் நண்டு வாங்கலை, மீனும் எறா தான் வாங்கினோம். இந்த வீடியோக்கு வாய்ஸ் கொடுக்கும்போதே எனக்கு எங்கள் நாத்தனார் தான் ஞாபகம் வந்துட்டே இருந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு மீன் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவங்க ஒரு ஃபிஷ் லவ்வருன்னு கூட சொல்லலாம். வீட்டில் மீன் சமைக்க ஆரம்பித்தாலே ஒரு சின்ன பிள்ளை மாதிரி வந்து அவ்வளோ ஹாப்பியாக ஆயிடுவாங்க. ஹை, இன்னைக்கு மீன் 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 அப்படின்னு சொல்லி அந்த மீனை பார்த்தாலே அவங்க ரொம்பவே ஹாப்பியாக ஆயிடுவாங்க. இன்னும் அதை ஃப்ரை பண்ணும்போது அவங்களுக்கு அவ்வளோ ஜாலியாக இருக்கும்.
நாங்கள் வாங்கின மீன் வந்து கட் பண்ணுறதுக்காக வந்துட்டோம். கட் பண்ணுறதுக்கு தனியாக காசு கொடுக்கணும். பெரிய மீன் கட் பண்ணுறதுக்கு 80 ருபீஸு, சின்ன மீன் கட் பண்ணுறதுக்கு 40 ருபீஸு. ஃபைனலாக வந்து கொடுவா மீன் தான் வாங்கியிருந்தோம். இந்த கொடுவா மீன் வந்து 4 கேஜி இருந்துச்சு. 1800 ருபீஸ் வந்து சொன்னாங்க. எப்போவுமே மீன்காரங்கள்ட்ட வந்து பேரமே பேச முடியாது. ஓரளவுக்கு தான் வந்து கம்மி பண்ணுவாங்க, ரொம்பலாம் கம்மி பண்ண மாட்டாங்க. இல்லைம்மா, நீ வாங்க வேணாம் போம்மான்னு சொல்லிடுவாங்க. இவங்க வந்து எங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சவங்க. நாங்கள் எப்போவுமே வந்து இங்கே வந்து மீன் வாங்குறது தான். அதனால் வந்து 1800 மீன் வந்து எங்களுக்கு 1400 ருபீஸ்க்கு வந்து கொடுத்தாங்க. சூப்பராக இருந்துச்சு இந்த மீன், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. இது கூடவே பெரிய சங்கரா மீனும் வாங்கியிருந்தோம். அந்த சைடில் மூணு மீன் இருக்குல்ல, அதுதான். அந்த மூணு மீன் வந்து 2 கிலோ நின்றுருந்துச்சு. 700 ருபீஸ் அது. சங்கரா ஃபிஷ்ஷை நல்லா மசாலா தடவி செம்மையாக ஃப்ரை பண்ணி சாம்பார் சாதம், ரசம் சாதம் கூட சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு அவ்வளோவா மீன் வந்து சமைக்க தெரியாது. மீன் குழம்பு, மீன் வறுவலுக்கு மசாலா போடணுன்னா எங்கள் மாமியார் தான். அவங்க மசாலா போட்டு வச்சிடுவாங்க, நான் ஃப்ரை பண்ணுவேன். அவங்க சூப்பராக வந்து மீன் குழம்புலாம் செய்வாங்க. ஃபிஷ் கட் பண்ணுறவங்கள பாருங்களேன், ரொம்பவே கஷ்டப்பட்டு கட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. கையில் முள்ளுலாம் குத்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Bye bye.